Chennai 28 வந்து ஒரு ட்ரிலஜியாக பிளான் பண்ணோம். மக்களாக போய் தேட்டரில் பார்த்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஆசை. என் அசிஸ்டன்ட் ரஞ்சித் படம், நான் தலைவரே கதையில் சொல்லியிருப்பார், நண்டு கதை சொல்லியிருப்பார். பட் ரொம்ப ஆசை இருக்குது Mankatha2 பண்ணணும் அப்படின்னு சொல்லி. சார் பில்லா 2018 நீங்கள் நான் யுவன் எப்படி chennai 28 2 பண்ணணுங்கிறது வந்து chennai 28 1 பண்ணும்போதே வந்து பிளான் பண்ண ஒரு விஷயம்தான். அது அப்படியே ரொம்ப நாளாக நடக்காமே போயிடுச்சு. எல்லாருமே அவங்கவுங்க வேலையில் பிஸி ஆகிட்டாங்க. அப்படி போயிட்டு இருந்த டைமில் வந்து இப்போது மாஸ் முடிச்சுட்டு வந்து வேற ஒரு சப்ஜெக்ட் தான் ஒன்று பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ எதேச்சியாக திடீர்னு ஒரு ஸ்பார்க் ஒன்று, ஆக்சுவலி பசங்க தான் சொன்னாங்க, ஏன் சார் நம்ம chennai 28 2 பண்ணலாமே, ஒரு சீக்கிரமாக ஒரு குயிக்காக ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது நான் முன்னாடி பண்ண ஸ்கிரிப்ட் வந்து ஆக்சுவலி chennai 28 2க்குன்னு சொல்லி ஆக்சுவலி பிளான் பண்ணது வந்து chennai 28 வந்து ஒரு ட்ரிலஜியாக பிளான் பண்ணோம் நாங்கள். ஃபஸ்ட் பார்ட் பண்ணும்போது ஆக்சுவலி chennai 28 எங்கள் ஏரியா உள்ளே வராது, அப்புறம் Chennai 28 the second innings, Chennai 28 the finals அப்படின்னு சொல்லி தான் வந்து 3 பார்ட் பிளான் பண்ணோம். ஆனால் வந்து அது கண்டினியூவாக பண்ணியிருந்தால் வந்து இப்போ ஒரு ஹாரி பாட்டர் சீரிஸ் மாதிரி வந்து அவங்க அந்த வயசு அந்த பசங்களோட ஏஜும் வந்து அப்படி அடுத்தடுத்த பாட்டுக்கு இமீடியட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். என்னோடய கம்பெனியில் நான் வந்து ஒரு ஃபஸ்ட் படம் பண்ணுறேன் அப்படின்ற போது நான் ஃபஸ்ட் டைரக்ட் பண்ண படத்தோட sequel பண்ணணும் அப்படிங்கிறது அமைஞ்சு போச்சு. திரும்ப பசங்களை வச்சு பண்ணும்போது வந்து ரொம்ப நிஜமாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் but I had to change the whole script. ஏன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 இயர்ஸ் கழித்து படம் திரும்ப அதுலேருந்து கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறது தான். இது ப்ராப்பர் கண்டினியூவேஷன் தான். அது உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும். இல்லை அதே ஃபீல், அதே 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 ஃபீல் தான் இருக்கும். Whatever you felt in வாட்சிங் the first part, ஃப்ரெண்ட்ஷிப்க்கு நிறைய முக்கியத்துவம் இருக்கும், லவ் இருக்குது, அதே சமயம் வந்து சின்ன சின்ன பிட்ரேயல்ஸ் இருக்கும், எனிமிட்டி இருக்கும். இதில் அதை தாண்டி எவ்ரிபடி are like அந்த பசங்க எல்லாமே வந்து இப்போ 30s இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் கதை ஆரம்பிக்கும். So few of them are married. So பசங்க மத்தியில் வந்து how is it for few friends are married, அவங்க எப்படி அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் கொஞ்சம் லைட்டாக சொல்லியிருப்போம். மற்றபடி whatever you felt இந்த ஃபர்ஸ்ட் பார்ட், அதாவது ஒரு இன்டர்வல் பிளாக்காக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு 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 இமோஷன் ஒன்று போகும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரிஞ்ச மாதிரி ஒரு இமோஷன். அதே மாதிரி இதுலேயும் என்னென்ன emotions, I didn't want to break that. Chennai 28 என்ன ஃபீல், எந்தெந்த டைமில் எந்தெந்த ஃபீல் கொடுத்தோமோ அதே மாதிரி இருக்கட்டும், அதே மாதிரி ஃபீல் இருக்கட்டும். ஆனால் கண்டிப்பாக கதைக்களம் வேறு, கதை நடக்கிற இடம் வேறு, கதை டோட்டலாக வேறு. வைபவ் இந்த படத்தில் புதுசாக நாங்கள் ஆட் பண்ணிருக்கோம் நியூ கேரக்டர்ஸ்ன்னு சொல்லி வைபவ் அண்ட் மகத்து, அப்புறம் அபிநய் ராமானுஜம் படத்தில் நடித்தார் ஜெமினி கணேசன் அவங்களுடைய கிராண்ட்சன். ஒரு கும்பலாக போய் தேட்டரில் படம் பார்த்து என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக இருக்கும் அது கண்டிப்பாக.
ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் அது. ஆக்சுவலி வந்து நாங்கள் பிளான் பண்ணி எல்லோரும் வந்து அவங்கவுங்க கமிட்மெண்ட்ஸ், நான் மொத்தமாக பசங்கிட்ட கேட்டது வந்து எனக்கு டோட்டலாக ஒரு 60 டேஸ் கொடுத்துருங்க, எப்போ முடியுமோ அப்படின்ற மாதிரி. எல்லாருமே இப்போ நிதின் சத்யா ஒரு ஒரு பக்கம் சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ ஜெய் பண்ணுறான், சிவா பண்ணுறான், விஜய் வசந்த் பண்ணிகிட்ருக்காப்புல, அரவிந்த் ஆகாஷ், எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஒரு அவங்கவுங்க லெவலில் அவங்கவுங்க ஒரு சின்ன படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து நான் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா வந்து எனக்கு வந்து ஒரு 60 டேஸ் கொடுத்துருங்கப்பா எப்படியாவது கரெக்டாக அப்படின்னு சொல்லி சொன்னேன். Chennai 28 கண்டிப்பாக வந்து நாங்கள் அந்த டைமில் வந்து எங்களுக்கு பெருசாக காசே கிடையாது. அந்த சமயம் கேரவேன்லாம் கிடையாது. பசங்க வந்து ரோட்லேயே சட்டையை மாற்றணும், அந்த மாதிரி விஷயம். பாத்ரூம் போகணுன்னா வந்து அப்படியே போயிட்டு ஏதாவது வீட்டில் சான்ஸுக்கு கேட்டு அப்படியே பாத்ரூம் போயிட்டு வருவாங்க. லேடிஸ்லாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க பெட்ஃபோர்டில் தான் வந்து லேடிஸ்லாம் வந்து ட்ரெஸ்ஸே மாற்றுவாங்க. அவுடோர்லாம் போயிட்டுன்னா ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் இதில் வந்து chennai 22 பொறுத்த வரைக்கும் வந்து we had facilities of caravan. இல்லை, அது ஒரு ஒரு சீக்வன்ஸ் இருக்குது படத்தில். ஒரு ஒரு சீக்வன்ஸில் வந்து அது அது எதாச்சும் அதை டீசராக ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கிடச்சிது. Because it's இது இப்போ we are இந்த ட்ரெண்ட். ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே வந்து தெரியும் எவ்வளோ ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க சோஷியல் மீடியாவில் அப்படின்னு சொல்லி தெரியும். நிறைய பேர் இருக்காங்க. This is whether we like it or not. அவங்க ஒரு கேமரா வச்சு முதல்ல செல்ஃபோன் கேமராவில் ஆரம்பித்து அப்புறம் 5Dக்கு வந்து அப்புறம் இப்போ வந்து ரெட் எபிக் வச்சே எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. பட் ஆனால் அது ஒரு ட்ரெண்டாக இருக்குல்ல. இப்போ they make a big influence among audience. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. படத்தை பற்றி நல்லதாகவும் சொல்கிறாங்க, படத்தை கழுவி ஊற்றுறாங்க. அது மக்கள் பார்க்குறதுக்கு முன்னாடியே பண்ணிடுறாங்கன்ற போது தான் வந்து ரொம்ப நல்லா இல்லை. அது கொஞ்சம் மக்களாக போய் தேட்டரில் பார்த்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஆசை. எனக்கும் நிறைய என்னையும் கழுவி ஊற்றிக்கிறாங்க. பட் அது சரி, நானும் கொஞ்சம் அவங்கள கழுவி ஊற்றலாமேன்னு ஊற்றிட்டேன். இல்லை, கபாலி பற்றி நிறைய பேர் வந்து ஒரு பயங்கர நிறைய நெகட்டிவான விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் ஆப்வியஸ்லி நான் வந்து தலைவர் fan, first day first show எல்லார் மாதிரியும் வந்து போய் பார்த்துட்டேன். இதில் எனக்கு இன்னொரு பெரிய பயமாக இருந்துச்சு அப்படின்ற போது என்னென்னா வந்து என் அசிஸ்டன்ட் ரஞ்சித் படம். ஸோ வந்து அவனை யாரும் வந்து எதுவும் சொல்லிடக்கூடாது, அவனை பாராட்டணும், அவனை வந்து அவன் ஒர்க் நல்லா இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிலாம் வந்து நான் ரொம்ப ஆசைப்படுவேன். எனக்கு மெட்ராஸில் வந்து அவனுக்கு அந்த ரஞ்சித்துக்கு அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கும் போது வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாக இருந்தது. ஸோ அது தலைவர் படம் பண்ணும்போது வந்து அதை விட பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஆனால் நிறைய பேர் வந்து because அந்த அந்த டீசரில் வந்து படத்தில் என்ன இருக்கோ அதான் காட்டியிருக்காங்க. பட் ஆனால் வந்து அந்த ஒரு ஹைலைட்டான மூமெண்ட்ஸை காட்டினதுனால வந்து படம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 நம்பிக்கை மக்கள் மத்தியில் வந்துருச்சு. என்றைக்குமே வந்து ஒரு ஒரு வெளியூர்காரன் யாராவது ஒருத்தங்க பண்ணிட்டாங்கன்னா அதை நம்ம கொண்டாடுவோம். நம்ம ஊர்க்காரன் பண்ணால் அது வந்து பெருசாக ஒன்றும் கொண்டாட மாட்டோம்னு நினைக்கிறேன். கொண்டாட மாட்டோம், அதான் உண்மை. தலைவரே கதையில் சொல்லியிருப்பார், நண்டு கதை சொல்லியிருப்பார். அது உண்மையிலே நமக்கு நல்லா பொருந்ததுன்னு நினைக்கிறேன். அதை பற்றி பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் பெருசாக கிடைக்கல. அது நடக்கும்போது நடக்கும்னு நினைக்கிறேன். அது நடக்குதா இல்லைன்னா வந்து டோட்டலாக வேற ஒரு ப்ராஜெக்ட் நடக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நிஜமாக இப்போதைக்கு சொல்ல முடியாது. பட் ரொம்ப ஆசை இருக்கேன் Mankatha 2 பண்ணணும் அப்படின்னு சொல்லி. பட் இல்லை, அவர் அன்றைக்கி போட்டார். அதுக்கப்புறமா நான் சும்மா வந்து கேஷுவலாக வந்து சார் பில்லா 2018 நீங்கள் நான் யுவன் எப்படி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் தான் கேட்டேன். சார் நான் ரெடியா அப்படின்னு கேட்டேன். நான் பிறந்ததே ரெடி சார் அப்படின்னாரு அவர். கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நண்பர், is like a brother to me. கண்டிப்பாக அவரோட சேர்ந்து ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது, அது பில்லாவாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக because we set ஒரு ஐடியா ஒன்று கிடச்சிருக்கு. அப்புறம் பார்த்து பேசணும். அது கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் இயர் மேலே ஸ்டார்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அது ப்ராப்ளி இந்த டைட்டில் அதான் இருக்குமா இல்லைன்னா வேறு டைட்டிலாக அப்படிங்கிறதெல்லாம் தெரில. பட் ஆனால் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக because we want to do எங்களுடைய version of Billa. I mean it is not a continuation or prequel அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சினிமா பற்றின லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரியணுன்னா cinema vikatan யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு 10 புதுமுக இயக்குனராவது நான் வந்து அறிமுகப்படுத்தணும், அதான் என்னோடய இதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுபடி நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ண முடியுது. எந்த ஈகோவும் இல்லை எங்களுக்குள்ளே அப்படின்னும் போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, அவங்களுக்கும் எனக்கும் அது ஈஸியாகவும் இருக்குது.